வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மேற்கொண்டு இன்று நம்மளுக்கு 1000லேருந்து 2000 வரைக்கும் சரியில்லைங்க, ஏற்றமடைய வாய்ப்புகள் இருக்குங்கிற அதிர்ச்சியான செய்தியோட மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 160 ரூபாய் 10 பைசாவும், 8 கிராம் 1280 ரூபாய் 80 பைசாவும், 10 கிராம் 1601 ஒரு கிராமுக்கு 10 பைசாவும், ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,674ஆகவும், சவரன் விலை 93,392ஆகவும், 10 கிராம் 1,16,740 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் இது மேற்கொண்டு விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,701ஆம், சவரன் 85,608 காணப்படுற விலை 10 கிராம் 1,07,010 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் மேற்கொண்டு 22க்கு தங்கத்தோட விலையானது விலை உயர்ந்து காணப்படுற விலை இன்னைக்கு மேற்கொண்டு 1000லேருந்து 2000 வரைக்கும் அதிகபட்சமாக உயர்றதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. இதற்கு வந்து உறுதுணையாக அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு இப்பொழுது காணப்படுது.